இந்த லூசு கிறுக்கிக்கு வேற வேலையே இல்லை.
யார் சின்ன ஃபோன் பண்றா?
வேற யாரு, உமா தான்.
அட்டன் பண்ணி பேச, ஏதோ எமர்ஜென்சியா இருக்க போது. ஒரு அவசரத்துக்கு ஃபோன் பண்ணா எடுக்கிறாளா? திரும்ப பண்ணுவோம்.
என்ன பிள்ளை உமா, கட் பண்ணா விட மாட்டியா? எனக்கு என்ன தெரியும் உனக்கு அவசரம்?
ஏன் பிள்ளை, ஒரு அவசரத்துக்கு ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டியா?
எனக்கு என்ன தெரியும் உனக்கு அவசரம்னு? சரி,
நான் ஃபோன் பண்றேன்னாலே அது அவசரம் தாண்டி, நீ தான் புரிஞ்சுக்கணும்.
என்ன அவசரம்னு சொல்லு. அதை விட்டு மத்ததெல்லாம் பேசிட்டு இருந்தா வச்சிருவோம் பாத்துக்க.
பிள்ளை, இரு, வச்சிடாத. எங்க வீட்டில் இருக்குல்ல கிழவி, அது வேற பாத்திரம் விளக்கு வீட்டு சுத்தம் பண்ணு அப்படி இப்படின்னு சொல்லுது பிள்ளை. தயவு செஞ்சு ஏதோ ஒன்று பண்ணி என்னை இங்க வந்து கூப்பிட்டு போயிடுறேன்.
உடம்பு சரியில்லை, தலைவலிக்குது அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லு. எங்கள் வீட்லேயும் அப்படிதான் பாத்திரத்தெல்லாம் விளக்கணும் அப்படின்னு சொன்னுச்சு எங்கள் வீட்டு தாய் கிழவி. நான் அப்படியே தப்பிச்சு ஓடியான்ட்டேன்.
அதெல்லாம் நான் சொல்லிட்டேன் பிள்ளை, அப்படியே மாத்திரை போட்டுக்கிட்டு போய் செய்யின்னு சொல்லுது பிள்ளை. நீ தான் தப்பிச்சு வந்துட்டல, எனக்கும் ஏதாச்சும் ஐடியா கூட.
ஆ, அப்போ கடமை சாகு. நான்
பிள்ளை, ஏன் பிள்ளை அப்படி சொல்ற? ப்ளீஸ் பிள்ளை, நான் உன் ஃப்ரெண்டு தானே, ஏதாச்சும் சொல்லு. இல்லைன்னா ரேஷன் கடையில் யாரோ போடுறாங்களான்னு சொல்றியா? கொஞ்ச நேரம் கழிச்சு. இப்போ நான் ஒரு மிஸ்டு கால் கொடுக்குறேன் எங்க இந்த மாமியார் கிழவி வந்ததும். அப்போ நீ டக்குன்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தராங்களா வா அப்படின்னு சொல்லி நான் வந்துடுறேன்.
நானே அப்படி சொல்லி தான் வந்தேன். சரி, ஏதோ ஃப்ரெண்டுன்னு வேற சொல்லிட்டேன். ஆனால் இன்னைக்கெல்லாம் போட மாட்டாங்க. அது கன்ஃபார்மாக இல்லையான்னு தெரியல. நான் வேணா ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீ ஏதோன்னு சொல்லிட்டு வந்துரு, சரியா?
என்ன இவ யார்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா? ஆ சரி பிள்ளை, சரி. உமா, உமா. ஆஹா, இப்பயே வந்துருச்சே. சரி சொல்லுவோம். சரி பிள்ளை, எங்கள் அத்தைகிட்ட சொல்லிட்டு 1000 ரூபா வாங்கறதுக்கு வந்துடுறேன். என்ன 1000 ரூபாங்கிறா? என்னன்னு தெரியலையே, கேட்போம். ஏ உமா. என்னத்த, என்ன வேணும்? ஆமா, யார்கிட்ட ஃபோன்ல ஏதோ 1000 ரூபா தராங்க அப்படின்னு பேசிட்டு இருந்த? அதுவாத்த, பொங்கலுக்கு 1000 ரூபா தராங்கல்ல, எங்கேயோ தரதா சொல்லிட்டு இருந்தாங்களாம். ஒருவேளை அது தராங்களா இல்லை டோக்கன் தராங்களான்னு தெரியல. அதுக்கு தான் வா சீக்கிரமா கூட்டமா இருக்கு அப்படின்னு சொன்னாத்த. இது 1000 ரூபா தராங்களா? அப்ப சரி, நீ எப்படின்னா போய் எவ்வளோ லேட்டானாலும் பரவாயில்ல நின்று வாங்கிட்டு வா. அத்தை, நீங்க தானே அத்தை பாத்திரம்லாம் விளக்கி வீட்டெல்லாம் சுத்தம் பண்ண சொன்னீங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் உமா, நீ போ, காசு வேணும்ல போ, நீ ஃபர்ஸ்ட் போய் வாங்கிட்டு வா. ஆ சரி அத்தை. ஐயா ஜாலி ஜாலி, எப்படியோ தப்பிச்சிட்டோம். எப்படியோ 1000 ரூபா வாங்க போயிட்டா. வந்ததும் அந்த காசை வாங்கி வச்சுக்கணும். எதுக்கு சின்ன உமா ஃபோன் பண்ணா?
அவள் வீட்லேயும் எங்கள் வீட்டில் இருக்க தாய் கிழவி அந்த மாதிரியே வீட்டை சுத்தம் பண்ணு, பழைய பாத்திரத்தெல்லாம் விளக்கு அப்படின்னு சொன்னிச்சான். அதான் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையாம். என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாரு.
அப்புறம் என்னதான் சொன்னேன்?
நான் எப்படி தப்பிச்சு வந்தனோ அதை சொன்னேன். அவளும் அதே மாதிரி சொல்லிட்டு வரேன்னு சொன்னான். வருவான்னு நினைக்கிறேன்.
ஆனா அத்தை, நீங்களாம் செமையா எஸ்கேப் ஆகுறீங்க அத்தை.
என்ன தாரு பண்றது? எங்களுக்கு வாச்ச மாதிரி கிழவிங்கெல்லாம் கிடைச்சா பின்ன அப்படிதான் பண்ணி ஆகணும்.
சூப்பர் நீங்களாம்.
ஏன் சின்ன, இப்ப உமா வருவாளா?
வருவா லக்ஸோ. அது கரெக்டாக பாருங்க, நான் இங்கே தான் இருப்பேன்னு தெரிஞ்சுக்கிட்டே கரெக்டாக அங்கே வந்துருவா பாருங்க.